ஹல்லேலூயா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். அன்பானவர்களே, கடந்த மாதம் முழுவதும் கர்த்தருடைய கிருபை நம்மை தாங்கியது. அந்த அன்புக்காக கர்த்தருக்கு நாம் நன்றி செலுத்துவோம். அவர் செய்த எல்லா அதிசயங்களுக்காக நாம் கர்த்தருக்கு நன்றி செலுத்துவோம். இந்த புதிய மாதத்தின் முதல் தேதியிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த மாதத்தின் துவக்கத்தில் நம்முடைய எண்ணம் எப்படி இருக்கும்? இந்த மாதத்திலேயாவது எனக்கு ஒரு நல்ல காலம் பிறந்துராதா, நான் நினைச்சது நடந்துராதா சொல்லி அநேக ஆசைகள் நம்முடைய உள்ளத்தில் இருக்கும். அது இயற்கை, அது இயற்கை. புது வருஷம் பிறக்கும் பொழுது இந்த வருஷத்துலயாவது ஒரு விடிவு காலம் வந்துடாதா, நாங்க ஆசைப்பட்டது எங்களுக்கு கிடைச்சிடாதா, எங்களுடைய சூழ்நிலைகள்லாம் மாறிடாதா, கடன் பிரச்சனை முடிவுக்கு வந்துடாதா, எனக்குன்னு ஒரு குழந்தை பாக்கியம் கிடைச்சிடாதா, எனக்கு ஒரு திருமண பாக்கியம் கிடைச்சிடாதா, என் பிள்ளைகள் நல்லா இருக்க மாட்டாங்களா, பிள்ளைகளுடைய படிப்பு காரியம்னு சொல்லி பல காரியங்கள் நம்முடைய உள்ளத்தின் ஆழத்துல வேண்டுதலா வச்சுட்டே இருப்போம். அதுபோல போன மாதத்தில் நாம் அநேக வேதத்தில் இருந்து அநேக காரியங்களை நாம் கற்றுக்கொண்டோம். அது மாத்திரம் இல்ல, எனக்கு இந்த மாதத்தில் ஒரு அற்புதம் நடக்க வேண்டும் என்று சொல்லி ஆசையோடு ஜெபித்த அநேகர் கர்த்தருடைய கரத்தில் இருந்து அற்புதத்தை நாம் பெற்றுக்கொண்டோம். ஒருவேளை அந்த அற்புதத்தை பெற முடியாமல் தவித்து கொண்டிருக்கலாம். ஏன் எனக்கு இந்த அற்புதம் நடக்கல அப்படின்னு சொல்லி நீங்க மன வருத்தப்பட்டு கொண்டிருக்கலாம். அப்படி நினைக்க, அப்படி யோசித்து கொண்டிருக்கிற உங்களுக்காக கர்த்தர் இந்த நாளிலே சொல்லுகிற ஒரு அருமையான வார்த்தை எரேமியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 31ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். எரேமியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 31ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். என் ஜனங்கள் நான் அளிக்கும் நன்மையினால் திருப்தியாவார்கள். என் ஜனங்கள் நான் அளிக்கும் நன்மையினால் திருப்தியாவார்கள். பாருங்க, நம்முடைய வாழ்க்கை திருப்தியற்று இருக்கிறது. சரி, திருப்திங்கிற வார்த்தை அதிகமா நம்ம எதுக்கு பயன்படுத்துவோம்? நல்லா சாப்பிடுங்களா, சாப்பிடுங்க அப்படின்னு இன்னும் கொஞ்சம் வைக்க போறோம், இன்னும் கொஞ்சம் தரட்டுமா அப்படின்னு கேட்கும்போது, அப்பாடா நல்லா திருப்தியா சாப்பிட்டேன்பா அப்படி சொல்லுவோம். அது போல திருப்தியான ஒரு வாழ்க்கை நாம் வாழ வேண்டும். மன நிறைவான வாழ்க்கை என்று அதற்கு பெயர். நான் வாழ்கின்ற இந்த வாழ்க்கையில் மன நிறைவோடு இருக்கிறேன், மன மகிழ்ச்சியோடு இருக்கிறேன், திருப்தியாக இருக்கிறேன், எனக்கு இது போதும், இதிலே நான் மன மகிழ்ச்சியோடு இருக்கிறேன் என்று நாம் சொல்ல வேண்டும். அப்படி நம்மளால சொல்ல முடியுதா? நான் வாழ்ந்துட்டு இருக்கிற வாழ்க்கை எனக்கு திருப்தியா இருக்குப்பா, எந்த போராட்டமும் இல்லை, எந்த பிரச்சனையும் இல்லை, எந்த கஷ்டமும் எனக்கு இல்லை அப்படின்னு நம்மளால சொல்ல முடியுதா?
அப்படி நாம் சொல்ல முடியாமல் எனக்கு இந்த அற்புதம் நடந்து விடாதா, இந்த மாதத்தில் இந்த அற்புதம் நடந்துராதா அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறோம் பாருங்க. இதை குறித்து தான் இன்றைக்கு நான் உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறேன். ஏனென்றால் திருப்தியாக்குகிற தேவனை குறித்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அந்த கர்த்தர் நமக்கு திருப்தியான ஒரு வாழ்க்கையை கொடுக்க வேண்டும், மன நிறைவான ஒரு வாழ்க்கையை கொடுக்க வேண்டும் என்று சொல்லி அவர் விரும்புகிறார். சரிங்களா? அப்போ இந்த மன நிறைவான ஒரு வாழ்க்கையை நம்ம எப்படி வாழ முடியும்? மன நிறைவான ஒரு வாழ்க்கையை நான் வாழ ஆசைப்படுறேன், அது எப்படி நான் வாழ முடியும், அதை நான் எப்படி பெற்றுக்கொள்ள முடியும் கர்த்தருடைய கரத்தில் இருந்து? யோசிச்சிருக்கீங்களா? நான் அழுகிறேன், உபவாசம் இருக்கிறேன், ஜெபிக்கிறேன், எனக்கு இது வேணும் அது வேணும், நம்ம கர்த்தரை தொந்தரவு பண்றோம், ஜெபிக்கிறோம், அழுகுறோம், சர்ச்சைக்கு போறோம், என்னென்னமோ வந்து முயற்சி எடுக்கிறோம். பல ஊழியக்காரங்க கிட்ட போயிட்டு நம்ம ஜெபம் பண்ண சொல்றோம், எனக்காக ஜெபிங்கள் என்று சொல்றோம், எல்லாம் கரெக்டு தான். ஆனா ஒரு நிமிடம் நாம் யோசித்து பார்க்க வேண்டும். அருள்நாதர் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் மனித அவதாரம் எடுத்து வாழ்ந்த நாட்களில் அருமையான ஒரு ஆலோசனையை, அறிவுரையை நமக்கு சொல்லி சென்றார். அது என்ன தெரியுமா? பலவானை முந்தி கட்டினால் ஒழிய பலவானிடத்திலிருந்து கொள்ளை பொருளை எடுத்துக்கொள்ள முடியாது என்பதுதான். பலவானுடைய வீட்டில் உள்ள கொள்ளை பொருளை நாம் எடுத்துக்கொள்ள போகிறோம். அப்படி நம்ம என்ன பலவான், யார் யா? சரி, ஒரு வீட்டுல வாட்ச்மேன் இருக்கிறாங்கன்னு வச்சுக்கலாம். அந்த வீட்டுக்குள்ள போய் அவங்க இருக்கிற பொருளெல்லாம் நம்ம எடுத்துட்டு வரணும்னா சும்மா போயிட முடியுமா? விட்டுருவாங்களா? அங்க யாரு பலவான் இருக்கிறாங்க? வாட்ச்மேன் பலவானா இருக்கிறான். எப்ப எத்தனை வாட்ச்மேன்? 2 பேரா, 3 பேரா, ஒருத்தரா, இல்ல வாட்ச்மேனே போடலையா? யாரோ ஒருத்தர் அந்த பொருட்களுக்கும் அதற்கும் பாதுகாப்பா இருக்கிறார். அதையெல்லாம் நாம முறியடிச்சுட்டு அந்த பொருளை எடுத்துட்டு வரணும். அப்போ நாம் நம்முடைய ஜீவனை காத்து கொள்ள வேண்டும், நாம் பெற்றெடுத்த பிள்ளைகளுடைய ஜீவனை காத்துக்கொள்ள வேண்டும். நாம் எல்லாரும் ரட்சிக்கப்பட்டு தேவனுடைய சமூகத்தில் நித்திய நித்தியமான அந்த மகிழ்ச்சிக்குள்ளே நாம் போக வேண்டும் என்றால் சாதாரண விஷயம் கிடையாது. அந்த பொல்லாத சத்துரு விட மாட்டான். அந்த சத்துரு என்ன செய்யும்? போராடும். நாம் கர்த்தரிடத்துல வந்து அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள கூடாதபடிக்கு சத்துரு போராடுவான் நம்ம கிட்ட. அப்போ நாம் ஜெபித்து பலவானை கட்ட கற்றுக்கொள்ள வேண்டும்.
அப்படி நாம் ஜெபித்து தேவனுடைய சமூகத்துல இருந்து அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வதற்கு பாத்திரவான்களாய் நாம் மாற வேண்டும் என்று நான் சொல்லுகிறேன். வெறுமனே நாம் எப்பொழுதும் கர்த்தரிடத்துல போய் கர்த்தாவே எனக்கு இறங்குங்கப்பா, எனக்கு இந்த அற்புதத்தை செய்யுங்கப்பா நம்ம கேட்கறதுனால மாத்திரம் அற்புதம் நடந்துவிடும் என்று அல்ல. ஆசை இருக்குது, எனக்கு ஒரு அற்புதம் வேணும், நான் ஆண்டவர்கிட்ட கேட்கிறேன், கர்த்தர் எனக்கு தரணும் அப்படின்னு எல்லா ஆசையும் இருக்குது. ஆனா உண்மை என்ன, உண்மையான நிலை என்ன, அதுதான் முக்கியம். அதை யோசிக்கணும். நான் எப்படி அந்த அற்புதத்தை பெற்றுக்கொள்ள முடியும்? தேவனிடத்தில் இருந்து அந்த அற்புதத்தை நான் எப்படி பெற்றுக்கொள்ள முடியும் என்று நாம யோசிக்க வேண்டும். கர்த்தர் அதை நம்மிடத்தில் இன்றைக்கு எதிர்பார்க்கிறார். அவர் நமக்கு ஒரு அற்புதம் செய்யணும்னு நாம விரும்புறோம். அது போல அவரும் நம்மிடத்தில் ஒரு எதிர்பார்ப்பை வைக்கிறார். என்னன்னா, நான் உன்னை ஆசீர்வதிக்க வேண்டுமானால் நீ இப்படி இருக்கணும், நீ இதை செய்ய வேண்டும், நீ இதை கற்றுக்கொள்ள வேண்டும். அப்படி கற்றுக்கொண்டாயானால் நிச்சயமாக உன்னால் இந்த உலகத்தை ஜெயிக்க முடியும், பொல்லாங்கானை ஜெயிக்க முடியும். பொல்லாங்கானை நீ ஜெயித்து விட்டாயானால் நிச்சயமாக எல்லாவற்றையும் பெற்றுக்கொண்டு திருப்தியான ஒரு வாழ்க்கை வாழ முடியும். அன்பானவர்களே, நீயோ கடன் வாங்காதிருப்பாய், அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய். இது நமக்கான ஆசீர்வாத வசனம். ஆனா நாம் என்ன பண்ணிட்டோம்? கடன் வாங்கிட்டோம். அப்ப நம்ம ஒரு தவறு செய்கிறோம், நம்மை அறியாமல் செய்கிறோம், அறிந்து செய்கிறோம், பல வழிகள்ல அது நடந்து விடுகிறது. அப்ப யோசிச்சு பாருங்க, சில தவறுகள் நம்மையும் அறியாமல் நடக்கிறது, நம்முடைய சூழ்நிலை காரணமாக நடந்து விடுகிறது. அந்த ரூல்ஸ் நம்ம என்ன செஞ்சிடறோம்? பிரேக் பண்ணிடுறோம். அதற்கு அப்புறம் நம்ம என்ன பண்றோம்? தேவனுடைய சமூகத்துல இருந்து அழுகுறோம், எனக்கு இதை சரி பண்ணித்தாங்கப்பா அப்படின்ட்டு. அன்பானவர்களே, என்னென்ன காரியத்தில் கர்த்தர் நம்மை திருப்தியாக்குகிறார் என்று பார்க்க வேண்டும். முதலாவது சாப்பாடு தாங்க. அவர் சொன்ன ஒரு வார்த்தை கேட்டிருக்கீங்களா? உண்ணவும் உடுக்கவும் போதும் என்று இருங்கள்னு சொன்னார். அந்த உணவை குறித்து அவர் பேசுகிறார். அந்த உணவு எவ்வளவு முக்கியம் என்பதை அவர் அறிந்திருக்கிறார். எல்லாருக்குமே உணவு வேண்டும் என்பதை அவர் அறிந்திருக்கிறார். பூமியில் பிறந்து எல்லாருக்கும் உணவளிக்கிறவர் அவர் மாத்திரமே.
அப்படி ஒரு அன்பான தகப்பன் நமக்கு. ஆகவேதான் மத்தேயு, மார்க்கு, லூக்கா, யோவான் ஆகிய 4 சுவிசேஷ புஸ்தகத்திலும் சொல்லப்பட்ட ஒரே ஒரு வார்த்தை, எல்லோரும் சாப்பிட்டு திருப்தி அடைந்தார்கள் என்கிற ஒரு வார்த்தை. எல்லோரும் சாப்பிட்டு திருப்தி அடைந்தார்கள். இன்னைக்கு நம்முடைய வீடுகள்ல சாப்பிட்டு திருப்தி அடையிறோமா? நிறைய நேரம் அடுத்த நேரத்துக்கு என்ன செய்யறதுன்னு தெரியல அப்படின்னு புலம்புற மாதிரி இருக்கு. காலையில எந்திரிக்கும் போதே வருத்தத்தின் அப்பத்தை புசிக்கிற மாதிரி இருக்கு. இந்த நாள் ஏன் வருதோன்னு இருக்கு. இந்த நாள் வந்துச்சுன்னா நான் இன்னைக்கு என்ன செய்ய போறேன்னு தெரியல. பிள்ளைகளுக்கு சாப்பாடு செய்யவா, கடன்காரனுக்கு கடன் அடைக்கவா, இல்ல வியாதியில இருக்கிற எனக்கு மருந்து மாத்திரை வாங்கவா, ஹாஸ்பிட்டல் போய் டாக்டரை பார்க்கவா, நான் என்ன செய்யலாம், எதற்கு நான் பணத்தை செலவிடலாம் என்று. அது மாத்திரம் இல்ல, யார்கிட்ட போய் கடன் கேட்கலாம் என்று கூட நம்ம நினைக்கிறோம். அந்த நாள் ஏன் பிறக்கிறது எனக்கு, ஏன் இந்த நாள் எனக்கு வருது, இந்த நாள்ல நான் நல்லாவே இல்லை, நான் சந்தோஷமாவே இல்லை, ஒரு நாள் ராத்திரி முடிஞ்சு காலையில ஏன் தான் விடியுதுன்னு இருக்கு. சிலருக்கு இரவு ஏன் வருகிறதுன்னு இருக்கு. ஏன்னா வலியும் வேதனையும் தனிமையும் அப்படி கொடுமைப்படுத்துகிறது. தாங்க முடியாத வியாதியும் வேதனையும், செய்த எல்லா அக்கிரமும் அநியாயத்தின் நிமித்தமாக வந்த வியாதிகள், பாடுகள், கடன் பிரச்சனை, ஒன்னொன்னே நினைக்கும் போது தூக்கமே வர்றதில்லை. அப்புறம் எங்க சாப்பிடுறது? இதுல வேற எப்படி திருப்தியா சாப்பிடுறது? ஆனால் முதலாவது கர்த்தர் நம்மை திருப்தியாக சாப்பிட செய்கிறார். ஆகவேதான் உபாகம புஸ்தகத்துல கூட சொல்லி இருக்கிறது, நீ சாப்பிட்டு திருப்தியா இருக்கையில் உன் தேவனாகிய கர்த்தரை நினைத்துக்கொள், மறந்துடாத, அவர் மறந்துடாத. நீ புசித்து குடித்து திருப்தியா இருப்பவர். அந்த திருப்தி அடைந்தவன் தேன் கூட்டையும் மிதித்து போடுவான்னு இருக்கு. அப்படி மாறிடாத. நீ எப்பொழுதும் என்னை கனம் பண்ணு, என்னை மறந்து போகாதே. காரணம், நான் உன்னை விடுதலையாக்கி உன்னை ஆசீர்வதித்து இம்மட்டுமாக உன்னை வழி நடத்துகிற கர்த்தர். புரியுதா? ஆகவே இந்த தேவன் நம்மை போஷிக்கிறவராக இருக்கிறார். நான் ஒண்ணு சொல்லட்டுமா? இனி ஒரு காலமும் பிள்ளைகளுக்கு என்ன செய்யணும், எனக்கு என்ன செய்யணும், நாங்க என்ன சாப்பிடணும், சாப்பாட்டுக்கு என்ன செய்யணும்னு தெரியலையே, அரிசி வாங்க பணம் இல்லையே, குழம்பு வைக்க பணம் இல்லையேன்னுலாம் நிற்க கூடாது. சரிங்களா? சாப்பிடணும், திருப்தியா சாப்பிடணும், திருப்தியா சாப்பிடணும். அது கர்த்தர் விரும்புகிறார். ஏன்னா நீங்களும் நானும் அவருடைய பிள்ளைகள். அவருடைய பிள்ளைகள் ஒரு காலமும் சாப்பாட்டுக்கு வழி இல்லைன்னு நிக்க மாட்டோம், நிக்க கூடாது. அதை அவர் விரும்பல. சரியா? அவர் நம்மை திருப்தியாக்கி அனுப்புகிற தேவனாக இருக்கிறார். ஆகவேதான் அவரிடத்துல இருந்தவர்களை போக விடுங்கள். இப்போ எங்க போய் வந்து நம்ம அப்பத்தை வாங்க முடியும்? இத்தனை பேர் சாப்பிட்டு திருப்தி அடையத்தக்க அப்பம் எங்க கிடைக்கும்? எங்கேயுமே கிடைக்காது. அனுப்பி விடுங்க ஐயான்னு சொல்லும்போது நீங்களே அவர்களுக்கு போஜனம் கொடுங்கள் என்று சொன்னார். உங்களை தேடி வருகிறவர்களுக்கு போஜனம் கொடுங்கள். சாப்பிடுறீங்களா அப்படின்னு யாரையும் கேட்கக்கூடாது, சாப்பிடுங்கன்னு சொல்லணும். வீட்டுக்கு யார் வந்தாலும் சரி, அது எதிரியா இருந்தாலும் சரி, விருந்தினரா இருந்தாலும் சரி, வழிபோக்கரா இருந்தாலும் சரி, சாப்பிடுங்கன்னு சொல்லணும். எப்பொழுதுமே நம்மளுக்கு கரெக்டா சாப்பாடு செய்யக்கூடாது. திடீர்னு யாராவது வருவாங்க, அவங்களுக்கும் கொஞ்சம் சாப்பாடு வேணும்னு சொல்லி எக்ஸ்ட்ரா கொஞ்சம் சாப்பாடு செஞ்சு உண்மையிலே கொடுக்கணும். செஞ்சு செஞ்சு தூர கொட்டக்கூடாது. செய்யறதா இருந்தா கொடுக்கறதா இருந்தா செய்யணும். அப்படி செய்யும் பொழுது பரிசுத்த ஆவியானவருடைய இருதயத்தை நாம் மகிழ்விக்கிறவர்களாக இருப்போம். சாப்பிட்டீங்களான்னு கேட்கணும். யாரையாவது பார்க்கும்போது சாப்பிட்டீங்களா, நல்லா இருக்கீங்களா, எப்படி இருக்கீங்க அப்படின்னு நம்ம கேட்கணும். அதை கர்த்தர் விரும்புகிறார். நீங்க கேட்கும் பொழுது, விசாரிக்கும் பொழுது அவர்களுடைய உள்ளமும் மகிழ்ச்சி அடைகிறது. ஹல்லேலூயா. அன்பானவர்களே, இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு சொல்லுகிற வாக்குத்தத்தம், என் ஜனங்கள் நான் அளிக்கும் நன்மையினால் திருப்தி ஆவார்கள். அதுல ஒரு நன்மை உணவு. உணவுக்கு ஒரு காலமும் பஞ்சம் வரவே வராது. என்னத்தை சாப்பிட போறோம்? நான் அரிசி இல்லைன்னு சொல்றேன், பருப்பு இல்லைன்னு சொல்றேன், சீனி இல்லைன்னு சொல்றேன், வெங்காயம் இல்ல, தக்காளி இல்ல, எதுவுமே இல்ல, என்ன செய்யறதுன்னு தெரியல அப்படின்னா நம்ம இனிமே புலம்ப வேண்டிய அவசியமே இல்லை. அதுதான் இந்த மாதத்தின் வாக்கு தத்தமாக தேவன் நமக்கு தருகிறார். நான் உங்களை திருப்தி ஆக்குகிறேன் அப்பத்தினால், சாப்பிடுகிற சாப்பாடு ஆகாரத்தினால் உங்களை திருப்தி ஆக்குகிறேன். ஹல்லேலூயா. நம்புறீங்களா? தேவன் அப்படி செய்ய போகிறார். தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு அப்படிப்பட்ட ஒரு ஆசீர்வாதத்தை தருகிறேன் என்று வாக்களிக்கிறார். விசுவாசிக்கீங்களா? ஹல்லேலூயா. எவ்வளவு ஒரு சந்தோஷம் பாருங்க. தகப்பன் தன் பிள்ளைக்கு இரங்குகிறது போல அவர் இரங்குகிறவராய் இருக்கிறார். ஆகவேதான் பரிசுத்த வேதாகமத்தில் சொல்லி இருக்கிறது, ஏன்பா உன் பிள்ளை மீனை கேட்டா நீ பாம்பை கொண்டு போய் கொடுப்பியா? அப்பத்தை கேட்டா கல்லை கொண்டு போய் கொடுப்பியா? பொல்லாதவர்களாகிய நீங்களே உங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல ஈவை கொடுக்க அறிந்திருக்கிறீர்களே. பாத்துக்கோங்க, நம்ம கொடுப்போமா?
அப்படி செய்வோமா? செய்ய மாட்டோம்ல. அப்போ பரமபிதாவும் தம்முடைய ஒரே பேறான குமாரனை நமக்காக கொடுத்தார். அவருடைய சரீரத்தையும் இரத்தத்தையும் பானம் பண்ணும்படியாக, அதை புசித்து உயிர் பெறும்படியாக, நித்திய ஜீவனை நாம் பெற்றுக்கொள்ளும்படியாக தன்னையே ஜீவ பலியாக ஒப்பு கொடுத்தார். ஆகவேதான் நீங்கள் சாப்பிட்டு திருப்தி அடைவீர்கள் என்று சொன்னார். திருப்தியா இருக்கிறேன், நான் நல்லா இருக்கிறேன், நல்லா சாப்பிடுறேன். உங்களில் எத்தனை பேர் நன்றாக சாப்பிட முடிந்தவர்களாக இருக்கிறீர்கள்? யோசிச்சு பாருங்க. நான் நல்லா சாப்பிடுறேன், எனக்கு வேண்டியதெல்லாம் நான் சாப்பிடுறேன்னு நீங்க சொல்ல முடியுதா? இல்லம்மா, எனக்கு சுகர் இருக்கு, அதனால நாங்க இதெல்லாம் சாப்பிட மாட்டோம். அடுத்து பிரஷர் இருக்கு, அதனால நாங்க இதெல்லாம் சாப்பிட மாட்டோம். அப்புறம் கிட்னில ஒரு பிரச்சனை இருக்கு, அதனால நாங்க தண்ணி கூட இவ்வளவு குடிக்க முடியாது. அப்புறம் வயிறு போச்சு, சோலி முடிஞ்சிருச்சு, காரமே சாப்பிட முடியாது. என்ன வாழ்க்கை இது? அப்ப தேவன் நம்மை நேசித்து தன்னுடைய ஒரே பேறான குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை நமக்காக ஜீவ பலியாக கொடுத்து அவருடைய ரத்தத்தையும் அவருடைய சரீரத்தையும் நாம் உண்டு இந்த சுகத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறார். இந்த சரீரமும் ரத்தமும் எங்க கிடைக்கும்? எங்க கிடைக்கும்? பரிசுத்த ஆலயத்தில். அந்த ஆலயத்துக்கு போனாதான் நம்ம அந்த பந்தியில பங்கெடுக்க முடியும். இன்றைக்கு ஆலயத்தை நாடுகிறவர்கள் எத்தனை பேர் இருக்கோம் இதுல? நீங்க எத்தனை பேர் ஆலயத்துக்கு போறீங்க? ஆசையா போறீங்களா? கர்த்தரை ஆராதிக்கிறீங்களா? தேவன் விரும்புகிறது அதுதான். இன்றைக்கு அந்த ஆசீர்வாதத்தினால் கர்த்தர் நம்மை நிரப்புகிறார். இரண்டாவதாக மார்க் 7ஆம் அதிகாரம் 27ஆம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, முந்தி பிள்ளைகள் திருப்தியாகட்டும், பிள்ளைகளின் அப்பத்தை எடுத்து நாய்க்குட்டிகளுக்கு போடுகிறது நல்லதல்ல சொல்றார். முதல்ல நான் என் பிள்ளைகள் அப்பத்தினால திருப்தி ஆகட்டும்ங்கிறாரு. அப்பன்னா என்ன நினைக்கிறீங்க இதுல? பிள்ளையின் அப்பம், பிள்ளையின் அப்பம், பிள்ளையான எனக்கன்றோ, பிள்ளையின் அப்பம், பிள்ளையின் அப்பம், பிள்ளையான எனக்கன்றோ, நான் சுகமானேன், நான் சுகமானேன், புண்ணியரின் காயங்களால் நான் சுகமானேன், நான் சுகமானேன், புண்ணியரின் காயங்களால்.
புண்ணியரின் காயங்களால். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, அல்லேலூயா, ஆனந்தமே. ஹல்லேலூயா. அன்பானவர்களே, இன்றைக்கு வியாதியின் படுக்கை மிகவும் கொடுமையானது, மிகவும் கொடுமையானது. ஒரு நோய் நம்முடைய சரீரத்தில் வந்துட்டுன்னா எவ்வளவு பாடுபடுறோம் பாருங்க. இன்னைக்கு டாக்டர்ஸால கண்டுபிடிக்கவே முடியல. அப்படியே கண்டுபிடிச்சு அவங்க இன்ஜெக்ஷன் போட்டு அதை போட்டு இதை போட்டு எதையோ பண்ணி பார்த்தாலும் சுகமாகுதா? வேதனை. இதுலயும் நமக்கு ஹாஸ்பிட்டலுக்கு போறதுக்கு பணமும் இருக்காது. அது அதோட பெரிய கொடுமை. இரவானா ஏன் தான் இரவு வருதுன்னு இருக்கும், பகலானா ஏன் தான் பகல் வருதுன்னு இருக்கும். நம்ம இந்த கஷ்டம் எல்லாம் படக்கூடாதுங்கிறதுக்காக தான் தன்னுடைய ஜீவனையே நமக்காக ஒருத்தர் கொடுத்துட்டு போயிருக்கிறாரு. அவருடைய ரத்தத்தையும் அவருடைய சரீரத்தையும் பானம் பண்ணி நாம் சுகத்தை பெற்றுக் கொள்கிறோம். ஹல்லேலூயா. எத்தனை பேர் வாஞ்சிக்கிறீங்க இத? இதற்காகவே நான் ஆலயத்துக்கு வருகிறேன், இதற்காகவே தேவனுடைய சமூகத்தை நான் நாடுகிறேன், இதற்காகவே கர்த்தருடைய பிரசன்னத்தை நான் விரும்புகிறேன். கர்த்தருடைய பிரசன்னம் சும்மா இல்ல, நம்மை ஆசீர்வதிக்கிறது, நமக்கு சுகத்தை கொடுக்கிறது, பாவத்தில் இருந்து சாபத்தில் இருந்து நம்மை விடுதலை ஆக்குகிறது. இப்படிப்பட்ட கர்த்தருடைய பிரசன்னத்தை விட்டு விட்டு யாரோ ஒருத்தருடைய பிரசன்னத்துக்காக நாம் காத்திருக்கிறோம், யாரோ ஒருவனுடைய போன் காலுக்காக நம்ம காத்திருக்கிறோம், யார்கிட்டயோ மணிக்கணக்கா நம்ம பேசுறோம், ஏதோ ஒன்றை நம்ம மணிக்கணக்கா உட்கார்ந்து பார்க்கிறோம். ரொம்ப நல்லது. ஆனால் தேவனுடைய பிரசன்னத்துக்குள்ள இருந்து நீங்க பேசுங்க. நீங்க பேசுகிற நபருக்கும் கூட கர்த்தருடைய பிரசன்னத்தை கொண்டு வாங்க, அவருடைய அன்பை குறித்து பேசுங்க. அவங்களுக்கும் என்ன செய்யணும்? என்கரேஜ் பண்ணணும். நம்மளுடைய நாவும் எப்பொழுதுமே ஒரு டேப்லெட் மாதிரி தாங்க, ஔஷதம், மருந்து. சரியா? ஒருத்தர் வியாதியில இருக்காங்கன்னா அவங்ககிட்ட போயிட்டு ஐயோ அவங்களுக்கு இப்படி இருந்துச்சு, ஆமா அவங்களுக்கு இப்படிதான் இருந்துச்சு பாத்துக்கோங்க, அதுக்கப்புறம் பார்த்தா காலையே எடுத்துட்டாங்க, சுகர்லாம் புண்ணு வந்துச்சுன்னா கால் எடுத்துருவாங்க, இப்படியா பேசுவாங்க? உண்மையில வியாதியில இருக்கிறவங்கள பார்க்க போனீங்கன்னா உங்களுக்காக ஒருத்தர் மரிச்சிருக்கிறாரு, அவருடைய ரத்தம், அவருடைய காயம், அவருடைய தழும்பு உங்களை குணமாக்கும்னு சொல்லணும். அதுதான் டேப்லெட், அதுதாங்க மாத்திரை. என்னுடைய தழும்புகளால் குணமானீர்கள்னு சொல்லி இருக்கிறாரு, அதுதான் டேப்லெட். உங்களுடைய வாயிலிருந்து வருகிற வார்த்தை ஜீவனுள்ள வார்த்தையாக இருக்கணும். மத்தவங்க நினைக்கணும், எப்பா 2 நிமிஷம் இவங்ககிட்ட பேசினா கூட போதும், உண்மையில செத்தா கூட உயிரோட வந்துருவாங்க போல, அந்த அளவுக்கு ஜீவனோட பேசுறாங்க.
நான் ஜீவன் உள்ளவரை வைத்திருக்கிறேன் என் உள்ளத்துக்குள்ள. அப்போ என் வாயில வர்றதும் ஜீவ ஊற்று தானே வரும். நம்முடைய வாயின் வார்த்தைகள் ரொம்ப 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 முக்கியமானது. அது மற்றவர்களை உயிர்ப்பிக்கிறதாக இருக்கும். மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்தில் இருக்கிறது என்று எழுதப்பட்டிருக்கிறது. அன்பானவர்களே, நம்மை கர்த்தர் அதிகமாக நேசிக்கிறார். ஆகவேதான் அவர் சொல்லுகிறார், பிள்ளையின் அப்பத்தை எடுத்து நாய்க்குட்டிக்கு எப்படி நான் கொடுக்கறதுன்ட்டு. அந்த அம்மா விட்டுச்சா? மேஜையில இருந்து விழுற துணிக்கே நாய்க்குட்டி சாப்பிடுறதுக்கு உரிமை இருக்குயா? விடாம புடிச்சிட்டாங்க. அதுதான் ஐயா விசுவாசம், அதுதான் விசுவாசம். கர்த்தர் யாரையும் புறக்கணிக்க மாட்டாரு. என்ன மட்டும் விட்டுட்டாரு, வருஷக்கணக்கா ஜெபம் பண்றேன், எனக்கு மட்டும் கிடைக்கல. அப்படியெல்லாம் இல்லவே இல்லை. அவரை நோக்கி பார்த்த ஒருவரது முகமும் வெட்கப்பட்டு போனதா இல்ல, சரித்திரத்துல இல்ல. கேளுங்க, கேளுங்கள், அப்பொழுது உங்கள் சந்தோஷம் நிறைவாயிருக்கும்படி பெற்றுக்கொள்வீர்கள் என்று சொன்னவரிடத்துல நீங்க கேக்குறீங்கிறத மறக்காதீங்க. நீங்க எப்படி கேக்குறீங்கன்றது முக்கியம். ஏனோ தானோன்னு கேட்டுட்டு இருந்தா அது ஏனோ தானோன்னு போயிரும். இது எனக்கு கிடைக்காதுன்னு முதல்ல தெரியுமே அப்படி நினைச்சா உண்மையில கிடைக்காம போயிரும். நான் பெற்றுக்கொண்டேன் என்று விசுவாசிக்க வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு விசுவாசம்தான் வியாதியில இருக்கிற நமக்கு வேணும். இந்த வியாதி உனக்கு இனிமே சுகமே ஆகாது, மரிக்கிற வரைக்கும் இந்த நோயில தான் நீங்க இருக்கணும். சாவுக்கு ஒரு நொடி வரைக்கும் இந்த டேப்லெட் எடுத்துக்கணும், புரியுதா? சரிங்க டாக்டர். வேத புஸ்தகம் என்ன சொல்லுது உங்களுக்கு? அதுக்குத்தான் நம்ம சர்ச்சைக்கு போகணுங்கிறது, புரியுதா? அவருடைய ஆலயத்தில் எல்லாமே கிடைக்குது. சுகம், ஆரோக்கியம், மனமகிழ்ச்சி, நீடித்த வாழ்வு எல்லாம் அங்க இருக்கு. அதனாலதான் தாவீது ராஜா சொல்லுகிறார், கர்த்தாவே பாதி வயதில் என்னை எடுத்துக்கொள்ளாதிரும். நான் பாதி வயதுல போறக்கா இந்த பூமிக்கு வந்தேன். தானியம் எப்படி முதிர்ச்சி அடைந்த பிறகு அம்பராத்திலே சேர்க்கப்படுகிறதோ அப்படியே மனுஷனுடைய நாட்களும் இருக்கும்னு கர்த்தர் சொல்லியிருக்கிறார். பாதி வயதுல உங்களை எடுத்துட்டு போய் அவருக்கு பிரயோஜனம் கிடையாது. நிறைவான வாழ்க்கை இந்த பூமியில நாம் வாழ வேண்டும். நமக்காக மாத்திரம் வாழ்றது பேர் வாழ்க்கை கிடையாது.
வாழ்க்கையின் இறுதி நாளில் நம்ம நிற்கும் போது நம்ம நம்ம கேள்வி கேட்போம். நம்ம மனசாட்சி தான் கோர்ட். அந்த கோர்ட் வந்து யாரும் என்ன செய்ய முடியாது, நிறுத்த முடியாது. அந்த மனசாட்சி பேசும். அங்க இருக்கிற ஜட்ஜி பேசுவாரு, உன்னை பத்தி எனக்கு தெரியாது பாரு. நம்ம மனசாட்சியே நம்மள நியாயம் தீர்க்கிறோம். அதுக்கப்புறம் வேற யார் வந்து நியாயம் தீர்க்கிறதுக்குலாம் இல்லை. ஆகவே அன்பானவர்களே, இம்மைக்காக மாத்திரம் நாம் கர்த்தரிடத்துல பிரியமா இருப்போமானால் எல்லாராலும் பரிதவிக்கப்பட்டவர்களா இருப்போம். வெறுமனே சுகத்துக்காக, வெறுமனே அப்பத்துக்காக, வெறுமனே ஆசீர்வாதத்துக்காக நான் கர்த்தருக்கு பின்னாடியே போயிட்டு இருப்பேன். ஆனால் ஒரு நாள் கைவிடப்பட்ட நிலைமையில நான் இருப்பேன். நீங்களும் நானும் அந்த நிலைமைக்கு போயிடக்கூடாது. நான் அவரை நேசிக்கிறேன், நான் இயேசுவை நேசிக்கிறேன், நான் அவரை பின்பற்றுகிறேன், அவரோடு கூட வாழ்கிறேன், அவர் எனக்குள் வாசம் பண்ணுகிறார். எங்களுக்குள்ள இருக்கிற உறவு அப்படி ஒரு அன்பு, பாசம், நேசம், இதை பிரிக்க யாராலையும் முடியாது. அதனாலதான் பரிசுத்த வேதாகமத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, கிறிஸ்துவின் அன்பை விட்டு என்னை பிரிப்பவன் யார்? பசியா, பட்டினியா, எதுவுமே என்னை பிரிக்காது. ஏன் தெரியுமா? நான் எப்பவும் அவரை நேசிக்கிறேன், எல்லா காலங்களிலும் நான் அவரை நேசிக்கிறேன். கர்த்தரை நான் எப்பொழுதும் எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், என் கூட வச்சிருக்கிறேன், என் இருதயத்துல இருக்கு, என் கூட இருக்கிறாரு, என் சிந்தனையில இருக்கிறாரு, எனக்குள் வாசம் பண்ணுகிறார். அதுதான் வாழ்க்கை. நான் உபவாசிக்கிறேன் எதற்காக? என் பிரச்சனை போகணுங்கிறதுக்காக. அதுக்கப்புறம் அவர் தேவையே இல்லை, அப்புறம் மறந்துடுவேன். அப்புறம் அடுத்து ஒரு பிரச்சனை வரும், அப்ப நான் உபவாசிப்பேன். இதற்காக மாத்திரம் நாம் அவரை பின்பற்றுவோமானால் எல்லாரை காட்டிலும் பரிதவிக்கப்பட்டவங்க நம்மளா தான் இருப்போம். நேசிப்போம் நம்மை நேசித்தவரை, நாமும் நேசிக்க கற்றுக்கொள்வோம். உம் சந்நிதியில் முழங்காலில் நின்று உம் பாதையில் நான் நடந்திட்டால் இன்னல் துன்பமே வந்தாலும் நான் பின் திரும்பேனே. அப்பா பிதாவே, உம்முடைய சமூகத்துல நாங்க நிக்கிறோம்ப்பா. கண்ணீரோடு உம்மை நோக்கி நாங்க பார்க்கிறோம். யார் யார் இன்றைக்கு எனக்கு ஒரு அற்புதம் நடந்து விடாதா என்று சொல்லி உம்மை நோக்கி பார்க்கிற உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் இரங்குவீராக. நசரேனாகிய இயேசுவின் நாமத்தினால், அவருடைய இரத்தத்தினால் எல்லா பொல்லாத அசுத்தாவின் கிரியைகளும் ஒவ்வொருவருடைய சரீரத்தை விட்டும் அவர்களுடைய குடும்பத்தை விட்டும் வெளியேறி போ என்று கட்டளையிடுகிறேன். போ பிசாசு. ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் இருந்துட்டு வேதனைப்படுத்திட்டு இருக்கிற வியாதி இயேசுவின் நாமத்துல மறையட்டும்.
எப்படிப்பட்ட வியாதியா இருந்தாலும் இந்த நொடி உங்களுக்கு ஆரோக்கியம், சுகம் உண்டாகி கொண்டிருக்கிறது. உங்க கையை அந்த இடத்துல வச்சுக்கோங்க. யார் யாருக்கு என்னென்ன சுகம் வேணுமோ அங்க உங்க கையை வச்சுக்கோங்க. கர்த்தருடைய சுகம் இப்பொழுது இறங்கி வருகிறது. தேவ ஆவியானவர் உங்கள் மீது அசைவாட போகிறார். இப்பொழுது உங்களுடைய சரீரத்துல ஒரு தெய்வீக சுகம் உண்டாகி கொண்டிருக்கிறது. இயேசுவின் நாமத்துல அப்படியே ஆகட்டும் என்று கட்டளையிடுகிறேன். அப்பா பிதாவே, உமக்கு நன்றி. கடன் பிரச்சனையினால குழந்தை பாக்கியம் இல்லையே, திருமண பாக்கியம் இல்லையே, வீடு கட்ட முடியலையே, பிள்ளைகளுடைய எதிர்காலம் இப்படி இருக்கிறதே, படிப்பு பாதியில நின்னு போயிடுச்சு, ஸ்கூலுக்கு போகலையே, காலேஜுக்கு போகலையே, எவ்வளவு பாடுகள் நிறைந்த உலகம் அப்பா. எல்லா பாடுகளிலிருந்தும் உங்களுடைய பிள்ளைகளை விடுதலை ஆக்குங்கப்பா. உம்மை நோக்கி பார்த்த உங்க பிள்ளைகளுடைய முகம் வெட்கப்பட்டு போகாதபடிக்கு இந்த சமுதாயத்தில் தலை நிமிர்ந்து வாழ செய்யுங்கப்பா. கடன் பிரச்சனை ஒரு பக்கம், சாப்பாட்டுக்கு கூட வழி இல்லாம இருக்கிறவங்க பிள்ளைகளுக்கு இன்றைக்கு நீ சொன்ன வார்த்தைக்காக நன்றி. என் ஜனங்கள் நான் அளிக்கும் நன்மையினால் திருப்தி ஆவார்கள் என்று திருப்திப்படுத்தினதுக்காக உமக்கு நன்றி அப்பா. கோடா கோடி நன்றி. ஆசீர்வதிக்கிறார், ஆசீர்வதிக்கிறார். ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிக்கிறதை நான் பாக்குறேன். யார் யார் இந்த நேரத்துல கண்ணீரோடு ஜெபிக்கிறீங்களோ அத்தனை பேருக்கு ஆசீர்வாதம், அத்தனை பேருக்கு சுகம் உண்டாக்கி கொண்டிருக்கிறது. எல்லாம் மறைகிறது, எல்லாம் மறைகிறது. எங்க அப்பா சொன்னா சொன்னபடி இருக்கும். நீ சொல்லு நான் செய்வேன்னு சொன்னாரு. என் பிள்ளைகளை நான் திருப்தி ஆக்குவேன்னு சொன்னாரு. நிச்சயமாக ஒரு திருப்தி உங்களுடைய வாழ்க்கையில உண்டாகுது. இந்த கரத்திலே ஒப்பு கொடுப்போம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். தொடர்ந்து நான் உங்களுக்காக ஜெபிக்க ஆயத்தமாக இருக்கிறேன். திரையில் காணும் இந்த எண்ணிற்கு நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். தொடர்பு கொண்டு எப்பொழுது வேண்டுமானாலும் நீங்கள் என்னிடத்தில் ஜெப உதவியை பெற்றுக்கொள்ளலாம். நாம் இணைந்து ஜெபித்து ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். ஆமேன். அல்லேலூயா.